இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளைக் கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் இறை வார்த்தையை கேட்டு ஜெபித்து உங்கள் நாளை துவங்குகின்ற நீங்கள் பாக்கியம் செய்தவர்கள். நீங்கள் இயேசுவை அன்போடு தேடுகிறீர்கள். இயேசுவும் உங்களை உளம் கனிந்து நேசிக்கிறார். இதைவிட வேறு என்ன வேண்டும்? நம் வாழ்க்கையில், நம் குடும்பத்தில், வேலை செய்யும் இடத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு போராட்டம், பிரச்சனை, தேவையில்லாத நெருக்கங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதையெல்லாம் நாம் இயேசுவின் துணையோடு சமாளித்துதான் ஆக வேண்டும். நாம் வாழும் இந்த உலகம் அப்படிப்பட்டதுதான். வேறு என்ன செய்ய முடியும்? ஆனால் இதில் ஒரு மகிழ்ச்சியான காரியம் என்னவென்றால், இந்த சவால்களை எல்லாம் நீங்கள் தனியாக போராட தேவையில்லை. எப்போதும் உங்களோடுதான் இயேசுவும் இருக்கிறார். அவரின் கைகளை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். இன்றைய இறைவார்த்தை கூட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு எவ்வளவு சமீபமாயிருக்கின்றார் என்பதை பற்றிதான் கூறுகின்றது. மக்களுக்கு மிகவும் நெருங்கிய கடவுளை கொண்ட வேறு பேரினம் ஏதாகிலும் உண்டா? உங்களைதான் கேட்கின்றேன், பதில் சொல்லுங்கள். உண்டா? எப்போதெல்லாம் மனம் வருந்தி கவலையோடு இயேசுவே அப்பா என்று அழைக்கின்றோமோ அந்த நொடியே அவர் நமக்கு அருகில் இருக்கின்றார். என்ன மகளே, என்னை அழைத்தாயா? என் மகனே, கலங்காதே. கர்த்தராகிய நான் உன் அருகிலிருந்து காலமெல்லாம் உன்னை காத்துக் கொள்வேன் என்ற மெல்லிய குரல் உங்கள் காதுகளில் கேட்கும். யாரோ நம் தலையை வருடிக் கொடுத்தும், என்ன பயம், ஏன் தயக்கம், துணிந்து செய், நான் துணை நிற்கின்றேன் என்று கூறுவது போல் தோன்றும். நம் தோளை தட்டி கொடுத்து, இந்த காரியம் கைவிட்டு போனால் என்ன, உனக்கான இன்னும் அருமையான பொக்கிஷ சாலையை நான் இப்போதே திறக்கின்றேன் என்று கூறுவது போல் இருக்கும். ஒரு தோழனாக தோழியாக மட்டும் இல்லை, தாயாக, தகப்பனாக, ஆசானாக எந்த நேரத்தில் எப்படியான ஆறுதல் உங்களுக்கு தேவைப்படுகின்றதோ அதுவாகவே உருவெடுத்து தம் தோளில் தினமும் நம்மை தாங்குகின்றார் இயேசு.
யாருக்கும் கிடைக்காத உயிரோட்டமான அனுபவம் இது. இந்த பெரும் பேற்றிற்கு சொந்தமானவர்கள் நாம். நாம் பேரினமாம், வாக்களிக்கப்பட்டவர்களாம், அரச குருத்துவ திருக்கூட்டமாம். இதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுங்கள். இந்த உலகையே படைத்த தேவன் நம்மை வெகு தூரத்தில் வைத்துவிட்டு அவர் வானத்தில் ஒரு சிம்மாசனம் இட்டு அங்கு மட்டும்தான் அமர்ந்திருப்பாரா? இல்லை, உங்கள் அருகில் உங்களுக்குள்ளாக நம் இயேசு இருக்கின்றார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுடைய தேவனாகிய கர்த்தரே, உம்மை நாங்கள் தொழுது கொள்ளும் போதெல்லாம் நீர் எங்களுக்கு சமீபமாய் வருகின்றீர், எங்களை காக்கின்றீர். இதுபோல வேறு ஒருவரை நாங்கள் காணப்போவது இல்லை, கண்டதும் இல்லை. அத்தகைய பெரும் பாக்கியத்தை எங்களுக்கு கொடுத்தமைக்காக நன்றி இயேசுவே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.